ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Welcome you all to FIBA Asia Cup Qualifiers Men, November 22nd and 25th at Nehru Indoor Stadium, Chennai. Entry free.
எங்கள் அம்மாவுக்கு வந்து இப்போ நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, இது யார் தருவாங்க?
ஒரு நோயாளி உயிரை காப்பாற்றணும்னு நினைக்கிறப்ப மருந்துனால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன் அதிகமாக அல்லது உயிரை காப்பாற்றுறது முக்கியமாக, சில சைடு எஃபெக்ட் இருந்தால் பரவாயில்ல, மருந்துல வந்து செலுத்துகின்ற போது சில பாதிப்பு வரும். அது வந்து டாக்டர்னால பாதிப்பு அப்படின்னு சொல்றது தவறு. மருத்துவ சிகிச்சையினால் பல்வேறு காம்ப்ளிகேஷன் வரலாங்கிறத மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அது எல்லாருக்குமே பொருந்தும், டாக்டர்களுக்குமே பொருந்தும்.
இவங்க யாருமே டாக்டருக்கு படிக்கல, ரிப்போர்ட் ஷீட்டை தூக்கி அடிக்கிறார், நோட்டு தூக்கி அடிக்கிறார். அப்போ யாருடைய தவறு?
வேற மோட்டிவ் இருக்கலாம்.
வேற மோட்டிவ் இருக்கும்.
நீங்க வந்து ஒரு நோயாளி சொல்றதை அப்படியெல்லாம் நம்பிவிட முடியாது. டாக்டரை மிரட்டி பணம் வாங்கணுங்கிற நோக்கத்தோட இன்னைக்கு வந்து இருக்கிறாங்க. வேண்டிய அவசியம் இருக்கு.
இந்த இன்சிடென்ட்ல மணி மோட்டிவ் இருக்கா?
ஏற்கனவே அதுக்கு முதல் நாள் வந்து சம்பந்தப்பட்ட நபர் வந்து அந்த டாக்டரை போய் பணம் கேட்டு மிரட்டி செய்தியெல்லாம் வருது. அதை விட்டு அரசு மருத்துவர்கிட்ட போய் பணம் கேட்டால் எப்படி? அது அவங்களே சாதாரணமாக ஒரு ஒர்க்கர், அவங்க தவறு இல்லை, அதை ஒத்துங்க முதல்ல.
அது செய்யக்கூடாது.
அது உணர்ச்சி வசப்பட்டாலும் தவறு தான், தவறு தவறு தான்.
ஒரு நாள் இடைவெளியில் இன்று விக்னேஷ்னு ஒருத்தர் அங்கே அனுமதிக்கப்படுறாரு. அவருடைய உயிர் பிரியுது. காரணம் அங்கே மருத்துவர்களே கிடையாது, மருத்துவமனையின் அலட்சிய போக்கு, அதனால இது உயிர் பிரியுதுன்னு ரெண்டுமே ஒரே மருத்துவமனையில் நடக்குது. குடும்பத்தில் சொல்றாங்க.
பாதிக்கப்பட்ட குடும்பம் சொல்றதை நம்பிட முடியுமாங்க? நான் கூட இந்த மருத்துவமனையில் தாங்க இருந்தேன். நேற்று ஃபுல்லாக இங்கே தாங்க ஆர்ப்பாட்டத்தில் இருந்தேன் 2-3 மணி வரைக்கும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு பொய்யான வதந்தியை வந்து கலப்பக்கூடாது.
mrgalatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட சமூக சமத்துவத்துக்கான மருத்துவர்கள் சங்க தலைவர் மருத்துவர் ரவீந்திரநாத் நம்மோட இருக்கார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு சம்பவம் இன்னைக்கு நாடு தழுவிய அளவில் பேசப்படுது. ஒரு மருத்துவருக்கு நேர்ந்தது இப்படியா அப்படின்னு உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு சார்?
உண்மையிலே இது வருத்தமான விஷயமா இருக்குது. இன்றைக்கு இது போன்ற நிகழ்வுகள் வந்து மருத்துவமனையில் அதிகரிக்கின்ற பொழுது மருத்துவர்கள், மருத்துவமனைகள், மருத்துவமனையில் இருக்கக்கூடிய செவிலியர்கள் போன்ற மருத்துவ பணியாளர் தாக்கப்படுகின்ற பொழுது அது சமூகத்தில் வந்து எதிர்மறையான விளைவுகளை உருவாக்கும். அது மருத்துவர் மட்டும் பாதிக்கப்படலை. அப்போ இது மாதிரி நோயாளிகள் சிகிச்சை வழங்குகின்ற பொழுது ஒருவேளை சிகிச்சையின் தன்மையினால இல்லை வேறு காரணங்களால தவறுதலாக கூட ஒரு நோயாளி இறந்து விட்டால் ஒரு நேரம் மருத்துவமனையில் உள்ளே நுழைந்து கத்தியால் தாக்குவார்கள், அடித்து நொறுக்குவார்னு சொன்னால் மருத்துவ படிப்புக்கு வரமாட்டாங்க. மருத்துவ படிப்பு வேறு தொழிலுக்கு போகணும்னு நினைப்பாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து என்ன ஆகும்னாக்க சமூகத்தை பாதிக்கும். அதுக்கடுத்து வந்து சீரியஸாக வரக்கூடிய நோயாளிகளை யாருமே ட்ரீட் பண்ண மறுப்பாங்க. இப்போ இன்றைக்கி கூட காலையில் நான் அந்த மருத்துவமனைக்கு போனேன். இளம் மருத்துவர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு பயமாக இருக்குங்க, ஒரு சீரியஸாக ஒரு நோயாளி வந்தால் நம்ம ஏன் சிகிச்சை வழங்கணும், வேற ஒரு மருத்துவக்கு அனுப்பிச்சிடலாமா அப்படின்னு யோசிக்கிறோம், அந்தளவுக்கு எங்களுக்கு பயமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த அச்ச உணர்வு மருத்துவர் வரக்கூடாது. மருத்துவர் வந்து தைரியமாக செய்யணும். ஒரு நோயாளி வந்து இறுதி கட்டத்தில் உயிரை விட போகிறார் அப்படின்னாலும் கடைசி மூச்சு வரை அவர் காப்பாற்றுற முயற்சி பண்ணணும். அப்போ வந்து நோயாளியுடைய உறவினர்கள் வந்து டாக்டர் சப்போர்ட்டாக இருந்தால் தான் அவங்க செய்ய முடியும். இல்லை நம்மளை அடிச்சிடுவாங்க, நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற நிலை இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதில் ஒரு பெரிய பாதிப்பு இருக்கும். அது ஒட்டுமொத்த சமூகத்தையே பாதிப்பு.
இப்போ மருத்துவர் பாலாஜி மீதான அந்த தாக்குதல் அப்படின்றது வன்மையாக கண்டிக்கக்கூடியது தான்.
நிறைய பேர் அதற்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மருத்துவர்கள் நிறைய பேர் போராட்டத்தில் இறங்குறாங்க உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்க்குறோம் சார். இதில் இரண்டு விதமான ஒரு பார்வையை நிறைய பேர் முன்வைக்கிறாங்கன்னு பார்க்குறோம். ஒன்று, மருத்துவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யணும், அதில் மாற்று கருத்து கிடையாது. மருத்துவர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அரசாங்கம் உடனே செவி சாய்க்குது, என்னன்னு களத்துக்கு வந்து என்னன்னு கேட்குறாங்க. அப்போ பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு யார் தான் பேசுறது?
இல்லை, பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு வந்து அரசு இருக்குது. அரசு பல விஷயங்களை செய்கிறாங்க. இப்போ டாக்டர் தவறு செய்து அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறாங்க இல்லையா? ஏற்கனவே பல விஷயங்கள் பார்த்துருக்கோம் இல்லையா? அதே போலவே
இல்லை, அந்த ரேஷியோ தான் இங்கே பிரச்சனை சார்.
இல்லை, அது நம்ம வந்து
எத்தனை மருத்துவர்கள் மேலே நடவடிக்கை பாஞ்சிருக்குன்னு சொல்லுங்களேன். இப்போ பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திலிருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் அம்மாவுக்கு வந்து இப்போ நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, இது யார் தருவாங்கன்ற அந்த கேள்விக்கான பதில் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்காது.
இல்லை, இது பாதிப்புன்னே சொல்ல முடியாது.
சரி,
ஏன்னா இந்த பாதிப்புங்கிற பர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல, அதை புரிந்து கொள்றதுக்குல்ல, அதிலே தவறு இருக்குது. அப்போ வந்து நவீன அறிவியல் மருத்துவ சிகிச்சைக்கு போகிறப்ப ரொம்ப மோசமான நிலைமையிலும் பல்வேறு வியாதியிலும் நோயாளிகள் போகிறாங்க. அப்போ வந்து ஒரு நோயாளி உயிரை காப்பாற்றணும்னு நினைக்கிறப்ப சில நேரங்களில் மருந்துனால் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன் அதிகமாக அல்லது உயிரை காப்பாற்றுறது முக்கியமாக அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அப்போ வந்து உயிரை காப்பது தான் முக்கியம், சில சைடு எஃபெக்ட் இருந்தால் கூட பரவாயில்ல, சில காம்ப்ளிகேஷன் வந்தால் கூட பரவாயில்ல என்ற டெசிஷன் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட சூழலில் சில மருந்துகளை வந்து செலுத்துகின்ற போது சில பாதிப்பு வரும். அப்போ வந்து அது வந்து டாக்டர்னால பாதிப்பு அப்படின்னு சொல்கிறது தவறு. அதனால் இயல்பாகவே பல மருந்துகளில் பல பாதிப்புகள் வரும். அப்போ இதையெல்லாம் விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் டாக்டர்னால சொல்ல முடியல. இப்போ அதுக்கான நேரம் இல்லை.
ஏன் சொல்ல முடியல? அது ஒரு கேள்வி வருது இல்லையா?
ஆமாம், நேரம் இல்லை, அதுக்கான நேரம் இல்லை. டாக்டர் ஒரு 100 பேஷண்ட்டை பார்க்குற அப்படி விளக்கி சொல்ல முடியும்.
ம்.
இப்போ 100 பேஷண்ட் அரசு மருத்துவமனையில் இருக்கிறப்போ ஒரே ஒரு டாக்டர் தான் இருக்காங்க அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு நோயாளிக்கும் ஒரு 20 நிமிஷம் எடுத்து பேசுகிறான்னு வச்சுங்களேன். இப்போ 2 நோயாளிக்கு 20 நிமிஷம் எடுத்தாருனாலே அடுத்த பேஷண்ட் சத்தம் போட ஆரம்பிச்சிருவாங்க, ஏன் இவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு பொறுமை இழந்துருவாங்க. அப்போ அப்படிப்பட்ட நிலை தான் இருக்குது. ஆனால் இதே ஒரு தனியார் மருத்துவமனையில் பாருங்கள், அங்கே வந்து 100 பேஷண்ட்னாலும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க, சாயங்காலம் வரையும் உட்காந்துட்டு இருப்பாங்க. அங்கே டிவி போட்டு ஏசியை போட்டு கம்ஃபர்டபுளாக உட்கார வைக்கிறாங்க. அரசு மருத்துவமனையில் அந்த வசதி கிடையாது. அதே மாதிரி மக்களுக்கு பொறுமை இல்லை. அப்போ இதெல்லாம் வந்து விலைக்கு சொல்ல முடியாத நிலை இருக்குது.
இல்லை, இந்த கட்டமைப்பு சார்.
அப்போ இந்த மாதிரி மருத்துவ அறிவியலை புரிந்து கொள்ள உள்ள சிக்கல்லாம் இருக்குது. அதனால் மருத்துவ சிகிச்சையினால் பல்வேறு காம்ப்ளிகேஷன் வரலாங்கிறத மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அது எல்லாருக்குமே பொருந்தும், டாக்டர்களுக்குமே பொருந்தும். டாக்டர் ஒரு நோயாளி அட்மிட் ஆனால் அவருக்கு சில காம்ப்ளிகேஷன் வரும். இப்போ பன்றி காய்ச்சல் வருது, பன்றி காய்ச்சல் வராமல் தடுப்பதற்கான மருந்து பன்றி காய்ச்சல் மருந்து ரெண்டும் ஒன்று தான். டேமி ஃப்ளவர்னு மாத்திரை இருக்குது. அது சாப்பிட்டா சில காம்ப்ளிகேஷன் வரும். அது தெரிஞ்சு தான் டாக்டர்ஸ் வந்து வராமல் இருக்க சாப்பிட்றாங்க. அதனால் பாதிக்கப்பட்ட டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து எதுக்காக சொல்கிறோம்னாக்க, சில மருந்துனால இயல்பாகவே காம்ப்ளிகேஷன் இருக்குது, சைடு எஃபெக்ட் இருக்குது, அதையும் புரிந்துட்டு தான் கொடுக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி பாதிப்பு வர்றப்ப அது மருத்துவர் தவறாக சிகிச்சை வழங்கிட்டார்னு ஒரு கருத்தோட இருக்குல்ல, அது தவறு.
இல்லை, இது தவறுன்னு நீங்கள் சொல்கிறீங்க சார். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த பாதிக்கப்பட்ட தரப்பில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த தாயாரை மையப்படுத்தி நான் சொல்கிறேன் பாதிக்கப்பட்டவங்கன்னு, அவங்க சொல்கிறாங்க செகண்ட் ஒப்பீனியன் நாங்கள் போனோம், அப்போ இன்னொரு மருத்துவர் பரிந்துரைக்கிறார் என்னென்னா இந்த மருந்தால தான் இந்த மாதிரியான ஒரு எதிர்வினை நடந்திருக்கு, அப்போ இது ஒரு மருத்துவருடைய அலட்சியமோன்ற கேள்வி அவங்களுக்கு அங்கே தான் வருது. அப்போ ஒரு மருத்துவர் சொல்லும்போது தானே இவங்களுக்கு அது தெரியுது. ஏன்னா இவங்க யாருமே டாக்டருக்கு படிக்கல. ஏன்னா அவங்களோட ஸ்டேட்மெண்ட் படி தூக்கி அடிக்கிறார் அந்த ரிப்போர்ட் ஷீட்டை தூக்கி அடிக்கிறார், நோட்டு தூக்கி அடிக்கிறார் அப்படிங்கும்போது இவங்க டாக்டர் கிடையாது. அப்போ யாருடைய தவறு இது?
அதாவது இங்கே பிரச்சனை இருக்குது. ஒரு மருத்துவர் வந்து தனியார் மருத்துவமனை போகிறோம், இந்த மருந்தால் வந்துருக்குன்னு சொன்னார் இல்லையா, அது உண்மை தானே சொல்லியிருக்காரு அவங்க வாதப்படி.
ஆமா, அவங்க சொல்ற. ம்
அப்போ வந்து இந்த மாதிரி வந்து அறிவியலில் வந்து மாற்று கருத்து இருக்கலாம்.
ம்
அந்த மாற்று கருத்து இருக்கிறப்ப அதை வந்து ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் வேணும். இல்லைன்னா வந்து அங்கே வந்து பொய் வந்துடும், மூடி மறைக்கிற தன்மை வந்துடும். அது அறிவியல் வளர்ச்சி நல்லதில்லை, நோயாளிகளுக்கு எந்த துறைக்குமே சரி கிடையாது.
ம்
பிலியோமைசின் மருந்து கொடுத்துருக்காங்க.
ம்
பிலியோமைசின் மருந்து வந்து கேன்சர் உள்ளது. அந்த பிலியோமைசின் மருந்து எடுக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நோயாளியில் 5-10% நுரையீரல் பாதிப்பு வரலாம்.
ம்
அப்போ வந்து அந்த மருந்துனால பாதிப்பு வந்துருக்குன்னா எங்கே போகணும்? நீங்கள் எங்கே சிகிச்சை வழங்கினாலும் போகணுமா இல்லையா?
ம்.
அப்போ இன்னொரு ஹாஸ்பிட்டல் போகிறப்ப அவங்க வந்து இந்த மருந்துனால பாதிப்பு வந்துருக்குன்னு சொல்கிறாங்க. அது உண்மை தானே? அது அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மை இருக்குன்னா அந்த மருத்துவ அறிவியலை புரிந்து கொள்ள முடியாத விஷயங்கள் வருது, பிரச்சனை வருது. அங்கே தான் பிரச்சனை வருது. அதனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, மருந்துனால வரக்கூடிய அந்த பிரச்சனையை வந்து டாக்டர் மேலே அவங்க வந்து தப்பாக சிகிச்சை வழங்கி தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இதுதான் பிரச்சனை. அதனால் மருத்துவ அறிவியலை பற்றி பொதுவான விழிப்புணர்வு ஏற்பட வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் எல்லா மருந்துலையும் வந்து சைடு எஃபெக்ட் உண்டு, அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சாதாரண ஒரு மாத்திரை வந்து ஒருத்தர் ஒத்துக்கும், இன்னொருத்தர் ஒத்துக்காது. அதனால் நீங்கள் வந்து டாக்டர் தப்பு சொல்லக்கூடாது. எந்த மருந்து யாருக்கு ஒத்துக்கும்னு சொல்ல முடியாது. பல நேரத்தில் தடுப்பூசியில் டெஸ்ட் ஊசியில் போட்டு தான் போடுறாங்க. அதை போட்டும் கூட சைடு எஃபெக்ட் வரது வாய்ப்பு இருக்குது. அதனால் பிலியோமைசின் 90 பேருக்கு ஒத்துக்கலாம், 10 பேருக்கு ஒத்துக்காது. அதாவது நீங்கள் மருத்துவ மேலே தவறுன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க, அது மிகப்பெரிய தவறு.
இல்லை, ஏற்றுக்கொள்ள வேண்டிய பக்குவம் இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க சார், சரிதான். பட் ஒரு எமோஷனல் கனெக்டில் தான் இருப்பாங்க. ஒரு உயிர் போக போதோ இல்லை உயிருக்கு ஒரு ஆபத்தோ, என் அம்மாவுக்கு ஒரு ஆபத்து அப்படிங்கும்போது அங்கே வந்து நீங்கள் சொல்கிற அந்த பக்குவத்தை காட்டிலும் அந்த ஒரு பதட்டம் தான் அங்கே அதிகமாக இருக்கும். அப்போ விளக்கி சொல்ல வேண்டியது யாருடைய கடமை? இந்த மருந்து போட்டால் நிச்சயமாக இதுக்கான பக்க விளைவுகள்லாம் இருக்கும்னு முன்கூட்டியே ஒரு மருத்துவர் சொல்லியிருந்தா, இவருன்னு இல்லை பொதுவாகவே ஒரு மருத்துவர் சொல்லியிருந்தா அவங்க அதை ஏற்றுக்குவாங்க இல்லையா?
இந்த பிரச்சனை அந்த மருத்துவர் சொல்லியிருக்க மாட்டான்னு சொல்ல முடியாது.
சரி, சொல்லியிருந்தா இந்த சம்பவம்லாம் நடந்திருக்க அவசியம் இருந்திருக்கா?
நீங்கள் அதை எப்படி சொல்கிறீங்க? இல்லை, நிச்சயமாக இல்லை, அதில் வேறு மோட்டிவ் இருக்கலாம், பல்வேறு காரணங்கள் கூட இருக்கலாம்.
ஓகே. ஓ, இதுக்கு வேற மோட்டிவ் இருக்குன்னு
நீங்கள் வந்து ஒரு நோயாளி சொல்கிறத அப்படியெல்லாம் நம்பிவிட முடியாது. அதுக்காக நோயாளி எல்லாமே பொய் சொல்கிறா நம்ம வரல.
இல்லை, ரெண்டு தரப்பையுமே நம்ம பேச வேண்டியது கடமை.
இரண்டு தரப்பு வாதங்களுமே பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. பல பேர் இந்த சிக்கலை புரிந்து கொள்வாங்க, நல்லாவே தெரியும். தெரிந்த பிறகும் கூட டாக்டரை மிரட்டி பணம் வாங்கணுங்கிற நோக்கத்தோடு இன்னைக்கு வந்து இருக்கிறாங்க. அந்த போக்கு இன்னைக்கு சமூகத்தில் வந்திருக்கு. அதனால் ஒரு பாதிப்பு இருந்தால் அந்த பாதிப்பு தெரியும் உங்களுக்கு, தெரிந்தும் கூட மிரட்டி போகக்கூடிய ஒரு மோசமான போக்கு இன்னைக்கு வந்து இந்த சமூகத்தில் வந்திருக்கு. அதையும் பாதிக்க வேண்டிய, அதையும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
இல்லை, இந்த இன்சிடென்ட்ல மணி மோட்டிவ் இருக்கா?
ஏற்கனவே அதுக்கு முதல் நாள் வந்து அந்த அந்த சம்மந்தப்பட்ட நபர் வந்து அந்த டாக்டரை போய் பணம் கேட்டு மிரட்டியதாக செய்தியெல்லாம் வருது. அது பற்றி முழுமையாக விசாரணை நடத்தணும்.
ம்.
ஏன்னா நமக்கு தெரியாது, செய்தியில் வருது.
அது விசாரணை தான்.
அப்போ என்ன மோட்டிவ் அது? நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் நோயாளி தானே நீங்கள் கூப்பிட்டு வரணும்.
ம்.
அதை விட்டு அரசு மருத்துவர்கிட்ட போய் பணம் கேட்டால் எப்படி? அது அவங்களே சாதாரணமாக ஒரு ஒர்க்கர், அவங்க ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், அவங்கள்ட்ட போய் நீங்களா ஒரு பாதிப்பு நினச்சி எனக்கு பணம் கொடு அப்படின்னு சொன்னாக்க இது எப்படிப்பட்ட மோசமான போக்கு? நீங்கள் அப்படியே பணம் உங்களுக்கு வந்து இழப்பீடு வேணும்னா கன்சியூமர் ஃபோரம் ஒன்று இருக்குல்ல, சட்டத்தின் ஆட்சி தாங்க. 1990களுக்கு முன்னால் இந்தியாவில் கன்சியூமர் ஃபோரத்தில் டாக்டர் வரல, மருத்துவ சேவை வரல. ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து மருத்துவ சேவை என்பது வியாபாரம் தான், வணிகம் தான், நோயாளி ஒரு நுகர்வோர் தான், மருத்துவர் சேவை ப்ரொவைட் பண்ணுறவர் தான் என்று சொல்லி தீர்ப்பு சொல்லி கன்சியூமர் ஃபோரத்துக்கு கீழே வந்துருச்சு இல்லையா?
அப்போ நோயாளி வந்து ஒவ்வொரு பாதிப்புக்கும் கன்சியூமர் மருத்துவர் போக முடியும். அப்படிப்பட்ட வாய்ப்பு இருக்கிறப்ப நீங்கள் ஒவ்வொருத்தரும் கத்தி தூக்கிட்டு போய் மருத்துவரை குத்தினா என்ன இருக்குது? அப்போ வந்து இந்த சிஸ்டம் வந்து கொலாப்ஸ் ஆகி போயிடும். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு நோயாளியுடைய தாயார், அதாவது நோயாளி இல்லைன்னா அவருடைய மகன் தவறாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, அதனால உணர்ச்சி வசப்பட்டேன் குத்திட்டேனாக்க, உணர்ச்சி வசப்பட்ட அந்த சமூகத்தில் யார் வேணாலும் இதை வேணாலும் செஞ்சிடலாமா? நான் கேட்குறேன்.
அது தவறு தான், அது செய்யக்கூடாது.
தவறு இல்லை, அதை ஒத்துங்க முதல்ல. அது உணர்ச்சி வசப்பட்டாலும் தவறு தான், தவறு தவறு தான். அந்த மாதிரி உணர்ச்சி வசப்படுறதுக்கு இடமே கிடையாது.
அரசு மருத்துவமனைகள் அப்படின்னாலே ஒரு பொது பார்வை இருக்கு. அங்க சிகிச்சை சரியா இருக்காது, நமக்கான எந்த தீர்வும் இருக்கிறது இல்லை அப்படின்றது, அதை ஏத்துக்கிறீங்களா?
இது வந்து கார்ப்பரேட் கல்ச்சருங்க. இது அரசு மருத்துவம் மோசம், அரசு மருத்துவம் நல்லா இருக்காது அப்படின்னு. அரசு மருத்துவம் பல குறைபாடு இருக்குல்லன்னு சொல்ல முடியாது. கொரோனா காலத்தில் லட்சக்கணக்கான
எல்லாருக்குமே சமமான சிகிச்சை தான் உண்டா?
இந்த சமூகமே சமத்துவமான சமூகம் இல்லை, சமுதாயம் இல்லை, ஏற்றத்தாழ்வு தானே இருக்குது. அப்போ அரசு மருத்துவம் பணம் கொடுத்தா ஒரு சிகிச்சை இருக்குது பே வார்டில். அது யார் உருவாக்கினது?
அப்போ அதை ஒரு கோபம் வரும் இல்லையா சார்?
யாருக்கு அது வர மக்கள் வரதானே செய்யும்.
சாமானியனுக்கு.
அப்போ யார் மேலே அது தவறு? டாக்டரா பே வார்டு உருவாக்கியிருக்காங்க, அரசு தானே உருவாக்கியிருக்கு. யார் மேலே கோவம் வரணும்? அரசு மேலே தானே வரணும். எதுக்காக எல்லா சிகிச்சை காசு வாங்குறீங்க? ஒரு மிகப்பெரிய விஐபி போனால் தனியாக கவனிக்கிறாங்க, சாதாரண மக்கள் கவனிப்பு இருக்காங்க. ஏன் நம்ம சிஸ்டத்தில் அந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு இருக்குது? ஏற்றத்தாழ்வு போக்கப்பட வேண்டும். எந்த ஒரு குடிமகன் போனாலும் ஒரு குடியரசுத் தலைவருக்கு என்ன சிகிச்சை கிடைக்கிறதோ அதே சிகிச்சை சாதாரண குடிமகனும் கிடைக்கணும். அதான் எங்களோட நிலைப்பாடு. ஆனால் அதுக்காக ஒட்டுமொத்த அரசு மருத்துவம் மோசம்னு சொல்ல முடியாது. அரசு மருத்துவமனை சிகிச்சையை வழங்க மாட்டாங்க, சரியா இருக்காது அப்படின்னு வாதம் தவறு. ஆனால் அரசு மருத்துவமனை மேம்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. கொரோனா காலகட்டத்தில் லட்சக்கணக்கான நோயாளி யாருங்க காப்பாற்றினாங்க? அரசு மருத்துவமனை காப்பாற்றினாங்க. பல தனியார் மருத்துவம் மூடிவிட்டு ஓடி போயிட்டாங்களா இல்லையா? தனியார் மருத்துவம் கொள்ளையடிச்சாங்களா இல்லையா? சாதாரண பாதிப்பு உள்ளானவங்களே பிடிச்சி வச்சுக்கிட்டு அவங்கள அட்மிட் பண்ணிக்கிட்டு ஆக்சிஜனை செலுத்திக்கிட்டு வென்டிலேட்டரில் வைக்காத நோயாளிகள் கூட லட்சக்கணக்காக சார்ஜ் பண்ணாங்க. ஆனால் எந்த அரசு மருத்துவம் அப்படி நடந்துச்சு பாருங்க. ரொம்ப பொறுப்பான இருந்தாங்க. கார்ப்பரேட் மருத்துவமனைகளை விட அவசர சிகிச்சை வந்து எங்கே நல்லா கிடைக்கும்னா அரசு மருத்துவமனை தான் கிடைக்கும். ஏன் என்று சொன்னால் பல தனியார் மருத்துவமனையில் கார்ப்பரேட் மருத்துவமனையில் ஒரே நேரத்தில் எல்லா நிபுணரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில், மாவட்ட மருத்துவமனையில் ஒரு நோயாளிக்கு திடீர்னு பாதிப்புனா கூட 24 மணி நேரம் எல்லா துறை நிபுணரும் இருக்கக்கூடிய மருத்துவ அரசு மருத்துவமனை தான். அப்போ உடனே நோயாளி காப்பாற்ற முடியும். இப்போ ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். டாக்டர் பாலாஜி கத்தி குத்து 7 இடத்துல அவருக்கு ஏற்கனவே இருதய அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ரத்தம் குறையாமல் இருப்பதற்காக மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்போ 7 இடத்துல கத்தி குத்து ரத்த போக்கு வருது. இதே வந்து வேறொரு மருத்துவமனையில் இருந்தால் கூட அவர் காப்பாற்றிருக்க முடியாது. வெளியில இருந்து சம்பவம் நடந்து காப்பாற்றிருக்க முடியாது. அந்த மருத்துவமனை நடந்ததுனால எல்லா துறை நிபுணரும் இருக்காங்க. நல்ல தியேட்டர், ஒரு உடனடியாக ரத்தம் கிடைக்குது. அதனால அவரை வந்து காப்பாற்ற முடியுது. அப்போ இது எதுக்காக சொல்றேனாக்க, இதே ஒரு தனியார் மருத்துவமனை கூட காப்பாற்றிருக்க முடியாதுன்னு சொல்ல வரேன். டாக்டர் பாலாஜி போன்ற ஒரு மருத்துவருக்கு ஒரு தனியார் மருத்துவமனையில் இப்படிப்பட்ட கத்தி குத்து விழுந்தால் நிச்சயமாக காப்பாற்றிருக்க முடியாது. எனவே இன்றைக்கு வந்து அரசு மருத்துவமனை இப்படிப்பட்ட பாசிட்டிவ் அம்சத்தை பார்க்கணும். பொது மருத்துவமனைகள் தான் அரசு மருத்துவ இந்தியாவுடைய முதுகெலும்பு.
அந்த முதுகெலும்பை காப்பாற்ற வேண்டும். அதில் பல குறைபாடு இருக்கலாம், அதை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் என்னோட கருத்து.
இப்போ மருத்துவர் பாலாஜி அவர்களுக்கு கத்தி குத்து நேர்ந்தப்போ நேற்று முன்தினம் உடனடியாகவே அவர் வந்து அனுமதிக்கப்படுறாரு. அதே மருத்துவமனையில் அவருக்கு தேவையான சிகிச்சைகள்லாம் கொடுத்து தனியாரை காட்டிலும் காப்பாற்றினாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு நாள் இடைவெளியில் இன்று விக்னேஷ்னு ஒருத்தர் அங்கே அனுமதிக்கப்படுறாரு. அவருடைய உயிர் பிரியுது. காரணம் அங்கே மருத்துவர்களே கிடையாது, மருத்துவமனையின் அலட்சிய போக்கு, அதனால் இது உயிர் பிரியுதுன்னு ரெண்டுமே ஒரே மருத்துவமனையில் நடக்குது.
இது வந்து தவறு
இதை எப்படி நீங்கள் சொல்லுவீங்க சார்? கார்ப்பரேட் கல்ச்சர் தான் இதை கிரியேட் பண்ணுதா இந்த சினாரியோவை?
இல்லை. நோயாளியுடைய தன்மை வேற. அதே மாதிரி அரசு அங்கே மருத்துவர் இல்லைங்கிற வாதம் முதல்ல தவறு. அது வந்து கலப்பக்கூடிய தவறான வாதம். அங்கே வந்து இல்லை என்னன்னாக்க ஓபியை புறக்கணிச்சு டாக்டர் போகிறாங்க.
இல்லை, இன்னைக்கு காலையில் முழுக்க அதுதான்.
எமர்ஜென்சி சர்வீஸ் இருந்தது, எல்லா மருத்துவரும் எமர்ஜென்சி சர்வீஸ் இருந்தது. அதே மாதிரி உள்நோயாளிகள் சிகிச்சை இல்லை.
ஒரு மருத்துவர் கூட அங்கே இல்லை, ஒரே ஒரு செவிலியர் இருந்தாங்கன்னு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் சொல்றாங்க.
நான் அங்கே தானே இருந்தேங்க. இல்லை, பாதிக்கப்பட்ட குடும்பம் சொல்ல நம்பிட முடியுமாங்க? நான் கூட இந்த மருத்துவமனையில் தாங்க இருந்தாங்க. நேற்று ஃபுல்லாக அங்கே தாங்க ஆர்ப்பாட்டத்தில் இருந்தேன் 2-3 மணி வரையும். இன்னைக்கு அங்கே இருந்தாங்கன்னா அது நேற்றைக்கு வந்து மருத்துவர் வந்து அந்த ஆர்ப்பாட்டம் நடந்த 1 மணி நேரத்துக்கு தான் வெளியில் வந்தாங்க.
அப்போ இன்னைக்கு என்ன நடந்தது சார்? அந்த விக்னேஷ்ன்றவர்
மற்றபடி இல்லாதவன கேஸை உள்ள அட்டன் பண்ணாங்க. அது எனக்கு நன்றாகவே தெரியும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு பொய்யான வதந்தியை வந்து கலப்பக்கூடாது.
இல்லை இல்லை எனக்கு புரியல சார், ஏன் அந்த ஒரு குடும்பம் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
அதுக்கடுத்து நான் சொல்றேன், அவர் எந்த
என்னன்னா ஒரு உயிர் பிரிஞ்சிருச்சு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து இங்கே அட்மிஷன் போடும்போது எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், இங்கே ஆள் இல்லைன்னு சொல்லியிருந்தா நாங்கள் வேற மருத்துவமனைக்கு நாங்கள் போயிருக்கலாம்.
முதல்ல அந்த குடும்பம் அந்த பிரச்சனை கலப்பல, குடும்பம் கலப்பல. குடும்பத்தில் ஒரு 4 பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. நோயாளி மிக மோசமான நிலைமையில் இருக்கிறாங்க, டிஏஎல்னு சைன் வாங்குவாங்க, அதில் போட்டிருக்காங்க. அவங்களை விளக்கில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் பிறர் தான் அந்த பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்காங்க. இந்த மாதிரி வந்து சரியாக சிகிச்சை வழங்கணும், மற்றவங்க கிளப்பி விட்றாங்க. அப்போ இது போன்ற வந்து பிரச்சனை கிளப்புவது சரி கிடையாது. பொறுப்புணர்வோட ஊடகங்கள் நடந்துக்கணும், பொறுப்புணர்வோடு சக மனிதர்கள் நடந்துக்கணுங்க என்னோட வேண்டுகோள். அவர் வந்து மது பழக்கத்துக்கு உள்ளாகி மிக மோசமான கணைய அலர்ஜி உள்ளாகி மிக மோசமான நிலையில் மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மிக தீவிரமான சிகிச்சை வழங்கப்பட்டிருக்கு. அப்படி இருந்து கூட அவர் இழந்திருக்கார். அவர் வந்து இறப்புக்கு உள்ளாயிருக்கார். ரொம்ப துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்வு, வருத்தமான விஷயம்தான். ஆனால் என்ன பண்ண முடியும் நம்ம? அதனால் எந்த அளவுக்கு சிகிச்சை வழங்க முடியும் அந்த அளவுக்கு சிகிச்சை வழங்கியிருக்காங்க. இவருடைய பிரச்சனை வேற, இவருக்கு வந்து கணைய அலர்ஜி மிக மோசமான நிலைமையில வந்திருக்காரு. ஆனால் டாக்டர் பாலாஜியோட விஷயம் வேற, ரெண்டே ஒன்றா பார்க்கக்கூடாது. அதுக்காக சொல்றேன், ஒரு நோயாளியை வந்து காப்பாற்ற, நோயாளி காப்பாற்ற ரெண்டு ஒன்றுன்னு பார்க்கக்கூடாது. தவறே மருத்துவத்தில் நடக்கல, மருத்துவ தவறே செய்யல நான் சொல்ல வரல. ஆனால் அதே சமயத்தில் தவறான கருத்துக்களை நம்ம வந்து பரப்பக்கூடாது என்று பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு பிரச்சனை வந்தால், ஒரு இறப்பு வந்தால், அதில் சந்தேகம் இருந்தால் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். துறை சார்ந்த நிபுணருடைய வந்து அது சம்மந்தமான ஆய்வு அவசியம். அதன்படி தான் முடிவு செய்ய முடியும். எந்த விஞ்ஞானத்தையும் அப்படி தான் முடிவு செய்ய முடியும். அதில் வந்து பொதுவான விஷயம் அது
இப்போ இந்த சம்பவங்களின் அடிப்படையில் என்னெல்லாம் அரசு இதை புரிஞ்சுக்கணும், எதெல்லாம் சரிப்படுத்த வேண்டிய நேரமாக இருக்கும்?
இல்லை. அரசு ஏராளமான விஷயங்களை செய்யணும். இதை வந்து எனக்கு நம்ம வந்து மருத்துவமனை பாதுகாப்பு, மருத்துவர் பாதுகாப்பு இதை மட்டுமே சொல்லலாம், அது அவசியம். ஆனால் அதே சமயத்தில் இன்றைக்கு இந்த பிரச்சனை வர்றதுக்கான அடிப்படையான காரணங்கள் நிறையா இருக்குது. நோயாளிகளுக்கு திருப்தி இல்லைங்க. அரசு மருத்துவமனை வருகின்ற பொழுது அவங்களுக்கு வந்து என்னதான் செஞ்சாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய கூட்டம், ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய கூட்டம், போன நேரத்தில் உடனடியாக சிகிச்சை கிடைக்காத போக்கு, இதெல்லாம் கடுமையான அதிருப்தியை வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த அதிருப்தி இருக்குது இன்னைக்கு. அந்த அதிருப்தியை போக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குது, இந்த சமூகத்திற்கு. அப்போ வந்து ஒரு ஓபி சீட்டு வாங்குறதுல கடுமையான கூட்டம் இருக்குது. அதே போல் ஒரு மருந்து வாங்குற இடத்துல கூட்டம், எக்ஸ்ரே எடுக்கிற இடத்துல கூட்டம், லேபில் வந்து கூட்டம். இந்த மாதிரி அதே மாதிரி சில இடங்களை பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனை போதிய வந்து உட்கார்ற வசதியே போடுறதில்லை. கடுமையான ஃபீவரோட வருவாங்க. 50 பேர் வரிசையில் நிற்பாங்க க்யூவில் ஒரு டாக்டர் பார்க்குறதுக்கு. ஏன் அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு பெஞ்சை ஏன் போடக்கூடாது? ஏன் அந்த நோயாளி உட்கார வச்சு வரிசையாக வர்றதுக்கு ஏன் ஏற்பாடு பண்ணக்கூடாது? அது ஒழுங்குபடுத்துறதுக்கு ஏன் ஒரு எம்ப்ளாயி போடக்கூடாது? நீங்கள் எல்லா ஓபிலையும் போய் பாருங்கள் எவ்வளோ நீண்ட க்யூவில் நிற்பாங்கன்னு. அதே மாதிரி மருந்து வாங்குறது பாருங்க, நீண்ட க்யூவில். அவங்களே உடம்பு சரியில்லாம வந்து ட்ரீட் பண்ணிட்டு மாத்திரை வாங்க போகிறாங்க. அங்கே ஒரு 50 பேர் 100 பேர் க்யூவில் நிற்கணும்னாக்க எவ்வளோ பெரிய கோவம் வர்றது. இதெல்லாம் யார் சரி செய்யணும்? அரசு தானே சரி செய்யணும். இந்த நாட்டில் என்ன படித்து விட்டு மருத்துவ பட்டதாரிகள் வந்து பஞ்சமாக இருக்குது? ஃபார்மசிஸ்ட் பஞ்சம் இருக்கா? செவிலியர் பஞ்சம் இருக்கா? இல்லை மருத்துவ பணியாளர் பஞ்சம் இருக்கா? ஏராளமானவர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு ஏன் வேலை வாய்ப்பு அரசு கொடுக்கக்கூடாது? அதே சமயத்தில் ஏன் நோயாளியோட பிரச்சனை தீர்க்கக்கூடாது? அப்போ இந்த அரசு தான் காரணம். அதனால் இந்த சமூகம் தான் காரணங்கிறது பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் இதையெல்லாம் அரசு செய்யணும். அந்த கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கணும். எனவே இதெல்லாம் செய்யலைனாக்க அரசு மருத்துவம் மீது மக்களுக்கு நம்பிக்கை வராது. வரக்கூடிய ஒவ்வொரு நோயாளிக்கும் இலவசமான தரமான சிகிச்சை என்பதை உத்தரவாதப்படுத்தணும். அது அரசு மருத்துவமனையில் கிடையாது. ஒன்று இன்சூரன்ஸ் கார்டை கொண்டு வா, இல்லைன்னு சொல்ல கட்டணம் செலுத்துகிற போக்கு இருக்குது. இதெல்லாம் மக்களுக்கு கடுமையான கோபம் வருது. அது வந்து ஆத்திரப்பட்டு மருத்துவர் மீது தாக்குறாங்க. அப்போ இந்த போக்குக்கு முடிவெட்டணும்னாக்க அரசுகள் வந்து தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய சங்கத்துடைய கருத்து.
வெகுஜன மக்களினுடைய பார்வை என்னவா இருக்குன்னா, ஒரு அரசு மருத்துவமனைக்குள்ள நுழைஞ்சாலே ஒரு சில மருத்துவர்கள் கனிவா பேசுறாங்க. ஆனா அதிகபட்சம் மருத்துவர்களும் செவிலியர்களும் மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறாங்க, சிடு சிடுன்னு பேசுறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் யார் தான் தீர்வு காண்றது?
இதுக்கெல்லாமே அரசு தான் தீர்வு காணணும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, மருத்துவமனைக்கு வரக்கூடிய எம்ப்ளாயிஸை நான் வந்து கொத்தடிமை மாதிரி நடத்துவேன். உனக்கு ஊதியம் அதிகமாக கொடுக்க மாட்டேன். 24 மணி நேரம் வேலை கொடுப்பேன், 12 மணி நேரம் வேலை கொடுப்பேன். ஆனால் சிரிச்சுக்கிட்டே வேலை செய்யணும் எப்படி செய்ய முடியும்? கொந்தளிப்பு வருமா இல்லையா? அப்போ அந்த ஆத்திரத்தை பல நேரங்களில் காமிச்சிடறாங்க சில பேர். அதுக்காக எல்லாருமே அப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு நான் சொல்ல வரல.
மருத்துவ
அதனால் வந்து மருத்துவத்துறை பணியாளர் வந்து மருத்துவமனைக்கு வந்தாங்கனாக்க அவங்க சந்தோஷமாக வேலை செய்யணும். அப்படிப்பட்ட நிலையை ஏன் அரசு உருவாக்க மாட்டேங்குது? 100 நோயாளியை வந்து ஒரு பேஷண்ட் ஒரு டாக்டர் பார்க்கணும், அந்த நிலையை ஏன் உருவாக்கி வச்சிருக்கீங்க? தமிழ்நாட்டில் 2500 போஸ்ட்டுக்கு டாக்டர் போஸ்ட்டுக்கு 20,000 பேர் அப்ளை பண்ணுறாங்க. டாக்டர் ஏராளமாக இருக்காங்கல்ல, மருத்துவமனையில் மருத்துவர் பற்றாக்குறை இருக்குல்ல, 20,000 பேருக்கு வேலையை கொடுங்களேன். நோயாளியை வந்து பார்க்குற ஒவ்வொருத்தரும் நோயாளியாக போகின்ற பொழுது மருத்துவமனையில் வந்து செவிலியர்கள் வந்து சந்தோஷமாக அதை கனிவோட ட்ரீட்மெண்ட் சொல்கிறீங்க. அந்த தனிப்பட்ட செவிலியர் துன்ப துயரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறோமா நம்ம? அதுக்காக அந்த பப்ளிக் எவ்வளோ போராடி இருக்காங்க. நான் கேட்குறேன், கொரோனா காலத்தில் முதல்ல ஒருத்தர் ஒரு ஆர்த்தோ டாக்டர் கொரோனா நோயாளிக்கு சிகிச்சை வழங்கி இறந்து போயிட்டார். ஹெர்குலிஸ் சைமன். அவரை வந்து புதைக்கிறது கூட இடம் இல்லையே, புதைக்கிறது கூட மக்கள் திரண்டு அடித்தாங்களே, அந்த ஆம்புலன்ஸ் போகிற டிரைவர் அடிச்சு நொறுக்கிறாங்க இல்லையா? உள்ள கல்லறை இடமே விடலையே. இது என்ன சமூகம் அது? செவிலியர்கள் வந்து கொரோனா காலத்தில் மருத்துவமனையில் வந்துட்டு சிகிச்சை வழங்கிட்டு வீட்டுக்கு போனால் அடுக்கு மாதிரி குடியிருப்பில் நீங்கள் வரக்கூடாது விரட்டி அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பொது இடத்துல போய் செவிலியர்கள் வந்து எந்த வித பொருட்களும் வாங்க முடியல கடைகளில். ஏன்னா உங்களால் கொரோனா தொத்தி தொற்றிவிடும், எங்களுக்கு வந்துவிடும் சொல்லிட்டு செவிலியில் அடித்து விரட்டினாங்க. இதெல்லாம் இந்த நாட்டில் நடந்திருக்கு. அப்போ எப்படிப்பட்ட சமூகத்தில் வாழ்கிறோம்?
நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ மருத்துவ சங்கம் அப்படின்னு நம்ம பேசும்போது போலி மருத்துவர்கள் அவங்கள கண்காணிக்கிறது உண்டா? அவங்களையெல்லாம் மட்டுப்படுத்துறதுக்கு உண்டான நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறது உண்டா?
அரசாங்கம் செய்கிறது, ஆனால் போதுமான அளவுக்கு இல்லை. அதனால் போலி டாக்டர் ஒரு பிரச்சனை, ஒரு மோசமான பிரச்சனை. அதனால் வந்து இன்றைக்கு வந்து இந்த மாதிரி சொல்கிறீங்க பார்த்தீங்களா நீங்கள், அந்த மாதிரி கருத்துக்கள் வந்து பரப்புறது போலி டாக்டர் தான். அதாவது இந்த மாத்திரைனால இப்படி வந்துருச்சு, சரியாக சிகிச்சை வழங்கலை, தப்பாக ஊசியை போட்டாங்க, இந்த மாதிரி செய்யறது அவங்க தான். அவங்க இல்லை, அந்த மாதிரி சொல்கிறவங்களாம் போலி மருத்துவர் சொல்ல, அந்த வேலையில் அதிகமாக செய்கிறவங்க அவங்க தான் சொல்கிறேன்.
அப்படி சொல்றவங்க எல்லாம் போலி மருத்துவர்கள் தான். இப்படி சொன்ன
அவங்க வந்து நவீன அறிவியல் மருத்துவத்து மேலே அவநம்பிக்கை உருவாக்குறாங்க, சரிங்களா? அப்போ வந்து என்னன்னாக்கா மக்களுக்கு வந்து அறிவியல், நவீன அறிவியல் மருத்துவ நம்பிக்கையை கெடுத்துடுறாங்க. அப்போ வந்து அவங்க ஈஸியாக மற்ற அறிவியலுக்கு புறம்பான செயலை வந்து செய்ய சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒன்றிய அரசே அதை செய்யுது. கோமியம் குடித்தா எல்லா வியாதியும் சரியாயிரும், யோகா செஞ்சால் புற்றுநோயே வராது, இந்த மாதிரிலாம் பண்ணாங்களே இல்லையா? அப்பளம் சாப்பிட்டா கொரோனா வராது, இதெல்லாம் சொன்னாங்களே. இந்த மாதிரியான கருத்துக்களை பரப்புறாங்க. அப்போ போலி டாக்டரும் செய்கிறாங்க, மருத்துவர்கள் புறம்பாக செயல்படக்கூடியவங்களும் செய்கிறாங்க. அப்போ இதெல்லாம் போக்க வேண்டிய பொறுப்பு வந்து அரசுக்கு இருக்குது. மருத்துவ அறிவியலை பற்றி ஒரு முழுமையான விழிப்புணர்வு தொடர்ந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய பொறுப்பும் அரசுக்கு இருக்குது. அதை வந்து அரசு செய்ய வேண்டும்.
நிறைவா நிறைய கருத்துக்களை கொடுத்துருக்கீங்க சார். பார்ப்போம் பொறுத்திருந்து என்னெல்லாம் மாற்றங்கள் நடக்க இருக்கு அப்படின்றது. நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Welcome you all to FIBA Asia Cup qualifiers men, November 22nd and 25th at Nehru Indoor Stadium, Chennai. Entry free.